அக்கா அக்கா, எலெக்ஷன் அடுத்த வருஷம்தான் வரப்போகுது. ஆனா இப்பவே தேர்தல் பிரச்சாரம் சூடு பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு, பாத்தீங்களா?
எந்த எலெக்ஷனை பற்றி பேசுகிறோமா?
அட நீங்க வேறக்கா, நான் நம்ம அரசாங்க தேர்தலை பத்தி தான் பேசுறேன். இதுல வேற நம்ம திருச்சபையில இறையரசு வருக இறையரசு வருகன்னு ஒரே பிரசங்கம். என்னதான் பண்றதுன்னு ஒண்ணுமே புரியலக்கா.
அடா சும்மா இருமா. இப்போ இறையரசுக்காக வேதாகமத்தில் நிறைய பேர் செயல்பட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் இறையரசு வரக்கூடாதுன்னு தடையும் பண்ணியிருக்காங்க.
அப்படியாக்கா?
ஆமாம்மா. ஆனால் அவங்கெல்லாம் இப்போ வந்தாங்கன்னா இப்போ வந்து என்ன சொல்கிறாங்கன்னு சொல்லி கேட்போமா?
கேட்கலாம்க்கா. அக்கா அங்க பாருங்களேன், ஒரு அம்மா வராங்க கருப்பு கோட்டு போட்டுட்டு. அவங்கள பார்த்தா நீதிபதி மாதிரியே தெரியல.
ஆமாம்மா, அப்படியேதாம்மா தெரியுது.
நான் தான் தெபோராள். என்னுடைய காலத்தில் மிக்சி, கிரைண்டர், வாஷிங் மிஷின் எதுவுமே இல்லை. நான் என்னுடைய குடும்பத்திற்கு ஏற்ற மகளாகவும் இஸ்ரவேல் மக்களுக்கு இறைவாக்கினராகவும் நாட்டு மக்களுக்கு நீதி வழங்கும் தலைவியாகவும் இருந்து வந்தேன். நாட்டு மக்கள் அனைவரும் என்னிடத்தில் வந்து தங்களுடைய கவலைகளை, பிரச்சனைகளை எல்லாவற்றையும் என்கிட்ட சொல்லி அவங்க ஆறுதல் அடைந்து செல்வாங்க. ஆனால் இப்பொழுது இருக்கிற பெண்கள் மற்றவர்களுடைய கவலைகளை கேட்பதற்கு அவர்களுக்கு கொஞ்சமும் விருப்பம் இல்லை. அதே போல அவங்களுக்கு பொறுமையும் கூட இல்லை. குடும்பத்தினுடைய வேலைகளை செய்வதற்கு அவங்களுக்கு நேரமும் இல்லை. ஏன் ஆலயத்துக்கு வருவதற்கு கூட அவங்களுக்கு விருப்பமும் இல்லை, நாட்டமும் இல்லை. அவங்க அதை பற்றி யோசிக்கிறதும் கூட இல்லை.
அக்கா, தெபோராமா சொல்றத பார்த்தா இப்ப இருக்கிற நம்மளாலெல்லாம் இந்த வேலையெல்லாம் செய்ய முடியுமா என்ன? எல்லார் வீட்லேயும் மிக்சி இருக்கு, கிரைண்டர் இருக்கு, வாஷிங் மிஷின் இருக்கு, ஏன் மாடுலர் கிச்சன் கூட வச்சிருக்காங்க. ஆனா இப்ப எல்லாம் வாஷிங் மிஷின்லயா துணியை போடுறாங்க? அதுக்கு கூட சோம்பேறித்தனம் பட்டுட்டு லாண்ட்ரியில இருக்கா போடுறாங்க.
ஆமாம்மா, அப்படிதான் இப்போ இருக்கிற பெண்கள் செஞ்சிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லக்கா, எல்லா வீட்டுக்கு 2 ஆளுங்களை வேலைக்கு வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, 2 ஆளுங்களை வச்சிருந்தாலும் எல்லாரும் ஸ்விக்கிலையும் ஜொமேட்டோலையும் தான்க்கா ஆர்டர் பண்றாங்க.
இருமா, என்ன சொன்ன? சுகிய டொமேட்டோவா?
டொமேட்டோ இல்லக்கா, ஜொமேட்டோ. இது வந்து மொபைல்ல இருக்க ஆப்ஸ், இதுல நீங்க தட்டினீங்கன்னா நம்மளுக்கு வேண்டிய விதவிதமான சாப்பாடு நம்மளுக்கு பிடிச்ச ஹோட்டல்ல இருந்து வீட்ல இருந்தே ஆர்டர் பண்ணிடலாம்க்கா.
அப்படியா?
10 நிமிஷத்துல வீட்டுக்கு வந்துருதான்.
அப்படியா? இப்போ அப்படியா இருக்கு?
ஆமாங்க்கா, இப்படிதான்க்கா இப்ப நிலைமை போயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லக்கா, தெபோராமா அவங்க கிட்ட வந்தவங்களுக்கு எல்லாம் அவங்களோட கவலைகள் எல்லாம் தீர்த்து அவங்களுக்கு ஆறுதல் அளிப்பாங்களாம். ஆனா இப்ப இருக்கிற நம்மளால இதெல்லாம் செய்ய முடியுமாக்கா?
செய்யவே முடியாதும்மா. நம்ம பிள்ளைகளுடைய கவலையே நம்மளால தீர்க்க முடியல. அவங்க கூட இருந்து பேசுறதும் கிடையாது. அவங்க குறைகளை என்னன்னு சொல்லி நம்ம காது கொடுத்து கேட்கறதும் இல்லைம்மா இப்போ.
ஆமாங்க்கா, இப்ப இருக்கிற ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி அவங்களோட சொந்த பிள்ளைங்களுக்கு நேரம் கொடுக்கறதுக்கு கூட அவங்களுக்கு நேரம் இருக்கிறது இல்லை.
ஆமாம்மா, இப்போ நேரமே இல்லை இப்போ. அம்மா அம்மா பிகிடம்மா, அங்கே பாரு, ஒரு அம்மாவும் ஒரு மகளும் வர மாதிரி இருக்கு.
ஆமாங்க்கா, அம்மா மகள் மாதிரி தான் இருக்காங்க. இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே.
கேட்கலாமா?
நான் தான் லோகி, இவள் என் மகள் யூனிக்கி. நாங்கள் இருவரும் சேர்ந்து என் பிள்ளை பவுலிடம் நற்சான்று பெற்ற தீமோத்தேயுவின் தாயும் பாட்டியும் நாங்கள்தான்.
நாங்கள் இருவரும் சேர்ந்து எங்கள் பிள்ளையை தூய்மையான மனசாட்சியுடன் கடவுளுக்கு அர்ப்பணித்து பணியாற்ற வளர்த்தோம். இதனால்தான் பவுல் என் மகனை காண ஏக்கமாயிருக்கிறேன் என்று சொன்னார். அப்படிப்பட்ட பிள்ளையை, நற்சாட்சி பெற்ற அந்த பிள்ளையை நாங்கள் வளர்த்தோம்.
ஆனால் இன்றைய திருச்சபைகளில் எத்தனை பேர் தங்கள் பிள்ளைகளை இறைப்பணிக்காக அர்ப்பணிக்கின்றார்கள்? எல்லோரும் தங்கள் பிள்ளைகளை வெளிநாட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்றுதான் நினைக்கிறார்கள். இன்றைய தலைமுறைகளுக்கு பெற்றோர்களுக்கு பயப்படுகிற பயமும் இல்லை, கடவுளுக்கு பயப்படுகிற பயமும் இல்லாமல் போயிற்று.
அக்கா, அந்த காலத்துல பாட்டிங்கெல்லாம் நிலாவை காட்டி கதை சொல்லி பிள்ளைகளுக்கு சோறு ஊட்டினாங்க. ஆனா இந்த காலத்துல அப்படியா பண்றாங்க? கையில ஒரு செல்போனை கொடுத்துடுறாங்க. அந்த பிள்ளைங்க பாட்டு செல்போனை பார்த்துட்டு இருக்கு. இவங்க சோறு ஊட்டுறன்ற பேர்ல காதுலையும் மூக்குலையும் தான்க்கா ஊட்டி விடுறாங்க.
ஆமாம்மா, அப்படிதான் செய்கிறாங்க இந்த காலத்தில் இருக்கிற பாட்டிங்க. அதுவும் இல்லைம்மா, பாட்டிங்க வந்து டிவிக்கு முன்னாடி உக்காந்து சீரியலை பார்த்துக்கிட்டு எல்லாம் இருக்காங்க தாத்தா பாட்டி. இதில் வேற வீட்டில் சண்டை, எனக்கு இந்த சேனல் வேணும், உனக்கு அந்த சேனல் வேணும்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் பிள்ளைங்க கிட்ட செல்ஃபோனை கொடுத்துட்டு பிள்ளைங்க அதை வந்து தடவி தடவி செல்ஃபோனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. வெளியே போய் கூட விளையாடுறதே இல்லைம்மா பிள்ளைங்க.
ஆமாங்க்கா, இப்படி இருந்தா பிள்ளைங்களை எப்படிக்கா நற்சான்று உள்ள பிள்ளைகளா வளர்க்க முடியும்?
முடியாதும்மா, நற்சாட்சி உள்ள பிள்ளைகளா வளர்க்கவே முடியாது.
அதுவும் இல்லாத இந்த காலத்துல பிள்ளைகளை ஊழியத்துக்குன்னு அர்ப்பணிக்கிறது ரொம்ப அரிதா இருக்குதுக்கா. நம்ம திருச்சபையில கூட கடைசியா ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடி ஜேக்கப் ஆயரும் கிறிஸ்தடியான் ஆயரும் தான் ஊழியத்துக்காக அர்ப்பணிச்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் எனக்கு தெரிஞ்சு வேற யாருமே ஊழியத்துக்கு அர்ப்பணிச்சதா தெரியலக்கா.
இல்லம்மா இல்லம்மா, இப்ப யாருமே அர்ப்பணிப்போடு யாரையும் அனுப்பவும் இல்லை.
அப்படிதானேக்கா? அக்கா அங்க பாருங்க, ஒரு ராணி வராங்க. எவ்வளவு அழகா இருக்காங்க இந்த ராணி. எந்த ஒரு ராணியா இருப்பாங்கக்கா இவங்க?
சூப்பர்.
நான் தான் எஸ்தர். நான் ஒரு யூத பெண், பாரசீக அரசனின் மனைவியாக முடிசூட்டப்பட்டவள். என் இன மக்களுக்காக புசியாமலும் குடியாமலும் உபவாசம் இருந்து என் தோழிகளுடன் கூடி ஜெபம் செய்து தைரிய பெண்ணாக அரசனின் முன் நின்று உண்மையை அறிய செய்து விடுதலை பெற்று தந்தேன். ஆனால் இன்று உபவாசமும் இல்லை, ஜெபமும் இல்லை. பிறருடைய தேவைகளுக்காக உபவாசம் இருப்பதா? இன்று பெண்கள் உபவாசம் இருக்கின்றார்கள். உடல் எடையை குறைப்பதற்கு தான் உபவாசம் இருக்கின்றார்கள். என்னால் முடியாது. அவரவருடைய கவலைகளுக்கு அவரவர்கள் தான் உபவாசம் இருக்க வேண்டும். என்ன பாவம் செய்தார்களோ என்று பரியாசம் பண்ணுகின்றவர்களாய் இருக்கின்றார்கள்.
அக்கா இன்னைக்கும் தான் உபவாசம் இருக்கிறாங்க. எந்த ஆலயத்திலயாவது சாப்பாடு இல்லாத உபவாசத்தை பார்க்க முடியுமா?
முடியவே முடியாதும்மா. எஸ்தர் ராணி மாதிரி 3 நாள், அப்பா அதுவும் 3 நாள் மற்றவங்களுக்காக ஜபம் வந்து செய்ய மாட்டாங்க. யாருமே அதுக்கு இடமும் கொடுக்க மாட்டாங்க.
3 நாளா? நீங்க வேறக்கா, அரை நாளே நம்மளாலலாம் உபவாசம் இருக்க முடியாதுக்கா.
நம்ம ஜனத்துக்கு அதெல்லாம் தாங்காதும்மா,
அதுவும் மற்றவங்களுக்காக ஜெபம் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம்க்கா.
ரொம்ப ரொம்ப கஷ்டமா. அதுவும்
அக்கா அங்க பாருங்க, ஒரு பாட்டி ஒருத்தவங்க வராங்க.
ரொம்ப வயசா இருக்கா, வயதான மாதிரி இருக்காங்கல்ல அவங்க.
ஆமாங்க்கா, இவங்க என்ன சொல்ல போறாங்கன்னு கேட்கலாமா?
ஆ, கேட்கலாமா?
நான் தான் அன்னாள் தீர்க்கதரிசி, ஆசாரிய குலத்தை சேர்ந்த பானுவேலின் மகள், எல்கனாவின் மனைவி. அவரோடு 7 ஆண்டுகள் வாழ்ந்து கைம்பெண்ணானவள். அன்றிலிருந்து இன்று வரை அல்லும் பகலும் ஆலயத்திலேயே தங்கி திருப்பணிகளை செய்து இறையரசின் வருகைக்காக காத்திருக்கிறவள். இப்பொழுது எனக்கு 84 வயதாகிறது. இன்னும் இறையரசின் வருகைக்காக காத்திருக்கிறேன். ஆமாம், இப்போது ஒரு சில பெண்கள் ஞாயிற்றுக்கிழமைகளில் கூட ஆலயத்துக்கு போகணுமான்னு யோசிக்கிறாங்களாமே.
பாட்டி பாட்டி நீங்க வேற, நாங்கெல்லாம் 6 நாள் வேலைக்கு போயிட்டு ஒரு நாள் தான் நாங்கள் இருக்கிறோம். அதுவும் ஆலயத்துக்கு எப்படி வர முடியும்? அதுதான் யூடியூப்ல தான் ஐயர் பண்ற மெசேஜ் எல்லாம் வருது.
நாங்கள் எவ்வளோ நேரம் இந்த ஆலயத்தில் உட்காந்துட்டு இருக்கிறதுக்கு எங்களுக்கு எவ்வளோ கவலை இருக்குது தெரியுமா? சர்ச்சு முடிச்சுட்டு கடைக்கு போகணும், சிக்கன் வாங்கணும், மட்டன் வாங்கணும், அதுக்கப்புறம் பிரியாணி செய்யணும். இப்படி இவ்வளோ வேலைங்களை வச்சுக்கிட்டு உங்களை மாதிரிலாம் எங்களால் ஆலயத்திலேயே உட்காந்துட்டு இருக்க முடியாது பாட்டி.
இவங்கெல்லாம் எப்ப திருந்தி ஆண்டவரின் இறையரசை தேட போறாங்கன்னு
தேட
என்னக்கா பாட்டி முனகிட்டே போகிறாங்க?
தெரியல.
பாட்டிக்கு கவலைம்மா.
அக்கா அங்கே பாருங்க, இன்னொரு ஒரு ராணி வராங்களே.
அம்மா அவங்க என்ன கம்பீரமான நட ஒட, பார்த்தா பயமா இருக்குது. வேற செங்கோலை கையில வச்சுக்கிட்டு
ஆமாங்க்கா, பயமாதான்க்கா இருக்குது.
என்ன சொல்ல போறாங்கன்னு தெரியலையே இவங்க.
தெரியலையேக்கா.
நான் தான் கொடுங்கோல் ராணி. என் பெயர் இசபெல். என்ன இறையரசு வர வேண்டுமா? முதலாவது என் அரசு தான் வர வேண்டும். என் அரசு வருவதற்காக நான் மிகப்பெரிய பலசாலிகளையும் இறை வாக்கினர்களையும் வெட்டி கொன்றவள். ஹஹ. அன்று நான் அப்படி செய்தேன். இன்று என் ஆட்சி வருவதற்காக நான் என்னெல்லாம் செய்ய போகிறேன் தெரியுமா? இந்த காலத்தில் நிறைய பியூட்டி பார்லர் வந்திருக்கு, நிறைய ஜவுளி கடை வந்திருக்கு, நிறைய நகைக்கடை வந்திருக்கு. அதனால் ஃபேஷியல் பண்ணுவேன், பெடிக்யூர் பண்ணுவேன், கலர் கலராக ஹேர் கலரிங் பண்ணுவேன். அது மட்டுமா, விதவிதமான பட்டுப்புடைகளை அணிவேன், மாடல் மாடலாக நகைகளை அணிந்து கொண்டு ஆலயத்திற்கு வருவேன். என் அழகை பார்த்து அந்த ஆண்டவரே வந்து என்னை ஆட்சியில் அமர செய்திடுவார்.
அக்கா, இந்த ராணி சொல்ற மாதிரி நம்ம எல்லாம் இப்போ அலங்காரத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குறோம்ல. ஆலயத்துக்கு நம்ம ஏன் லேட்டாக வரோம்னு யோசிச்சு பார்த்தா என்ன புடவை கட்டுறதுன்னு யோசிச்சு யோசிச்சு அதை செலக்ட் பண்ணி கட்டி அதுக்கு மேட்சிங்காக ஜுவல்ஸை போட்டு மேக்கப்பை போட்டு இதுக்கே டைம் ஆயிடுதுக்கா. இதனால தான்க்கா நம்ம ஆலயத்துக்கு வர்றதுக்கு லேட் ஆகுது.
ஆமாம்மா, ஒரு புடவை எடுத்து கட்டுறதுக்கு யோசிக்கிறதுக்கே அரை மணி நேரம் ஆகுது. இதில் வேற புது புடவை இல்லை அதனால் ஆலயத்துக்கு வரல, நகை இல்லை அதனால் ஆலயத்துக்கு வரல, பூ இல்லை அதனால் ஆலயத்துக்கு வரலன்னு சொல்லிட்டு நம்ம இப்படியே தான் யோசிச்சுட்டு இருக்கோம். ஆனால் இறையரசு வரும்போது நம்ம எல்லாம் எங்கே இருப்போமே எனக்கு தெரியலம்மா. அநேகமாக பியூட்டி பார்லரில் தான் உக்காந்துட்டு இருப்போம் போல நம்ம.
ஆமாங்க்கா. அக்கா, இதெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்தா நம்ம எல்லாம் இறையரசுல இருப்போமாக்கா?
இருக்கவே மாட்டோம்மா.
இறையரசு வருக, இறையரசு வருக என்று நாம் சொல்கிறோம். ஆனால் உங்களுள் இறையரசு வந்துவிட்டது என்று ஆண்டவர் சொல்கிறார். இறைவன் எதை விரும்புகின்றார்? எது இறைவனின் அரசு என்பது நமக்கு சொல்லிவிட்டார். அந்த அரசை நிலைநாட்டுவதற்கு அதனை ஏற்படுத்த நாம் விரும்புகின்றோமா, அல்லது இன்றைக்கு நம்முடைய ஆட்சியை நாம் நிலைநாட்ட விரும்புகின்றோமா? இறையரசு என்றால் கடவுளுடைய விருப்பம் நிறைவேற்றுகின்ற இடம்தான் இறையரசு. அப்படியென்றால் இன்றைக்கு இறையரசை நாம் ஏற்படுத்த முடியுமா? கண்டிப்பாக ஏற்படுத்த முடியும். இறைவனோடு இணைந்து ஆட்சி செய்வதற்கு இன்றைக்கு ஆட்கள் தேவை. கடவுள் இன்றைக்கும் அவருடைய அரசை செயல்படுத்துவதற்கு நம்முடைய உதவியை எதிர்பார்க்கின்றார். நாம் அவரோடு கூட கைகோர்ப்போம்.
செல்வம் எங்கோ உள்ளம் அங்கே என்ற உண்மையை மனதில் கொள்வோம். விண்ணுக்குரிய மகிமை வாழ்வை மண்ணிலே நாம் நடத்தி முடிப்போம். விண்ணுக்குரிய மகிமை வாழ்வை மண்ணிலே நாம் நடத்தி முடிப்போம். ராஜனே உம் வருகை காண கால குறிகள் தெரிகின்றன. இயேசுவே நீர் வரும்போது விழித்திருந்தவர்கள் கொடுத்து வைத்தவர்கள். வாரும் இயேசு வாரும், வாரும் விரைந்து வாரும், வாரும் இயேசு வாரும், வாரும் விரைந்து வாரும்.